நம்மளால நம்ம லைஃபையே வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கண்டிப்பா நம்ப முடியாது. ஆனா அதுதான் உண்மை. நம்ம அச்சீவ்மெண்ட் பண்றதுக்கு என்ன தடையா இருக்கு, அந்த தடையை எப்படி பிரேக் பண்றது அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்கு வந்து அது தெரியவே மாட்டேங்குது. ஆன்செஸ்டர்ஸ்னா உங்க மூதாதையர்கள், அவங்க வழியில வந்த நிகழ்வுகள், இன்னொன்னு பாஸ்ட் லைஃப்ஸ், உங்களுடைய கடந்த கால பிறப்புகள், இப்படி எல்லாம் வந்து பல இடியாப்ப சிக்கல் எல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்ப இருக்கிற லைஃபையே நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்போ உங்க ஹார்ட் வந்து எவ்வளவுதான் தாங்கும்? ஒரு 5 நிமிஷம் அந்த எனர்ஜியோட மெர்ஜ் ஆகிட்டு இருங்க, உங்களுக்கு அந்த டேக்கான எல்லா எனர்ஜியும் கிடைக்கும். ஸோ சக்சஸை நீங்க டெய்லி டெய்லி பார்க்க ஆரம்பிப்பீங்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் ஷாலினி, ஸ்பிரிச்சுவல் டீச்சர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு ரேக்கி அப்படிங்கிற ஒரு யூனிவர்சல் எனர்ஜியை பற்றி நிறைய பேசியிருக்கேன். அது போக ஏஞ்சல்ஸ் பற்றி பேசியிருக்கேன். ஏன்னா இது எல்லாமே வந்து இன்விசிபிள் ஃபோர்ஸ். ஏன் அப்படின்னா இந்த இன்விசிபிள் ஃபோர்ஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு எதுக்காக நம்ம லைஃப்ல வேணும் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை டோட்டலாகவே சேஃபாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப அமைதியான வாழ்க்கையாகவும் ரொம்ப ஆரோக்கியமான வாழ்க்கையாகவும் இருக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த ஃபோர்ஸ் எல்லாம் வந்து நம்ம லைஃப்ல வந்து என்ட்ரி பண்ணி நம்ம அதை டெய்லி டெய்லி யூஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஆரோக்கியம், நல்ல மனநிலை, இந்த மாதிரி பல வழிகளில் நன்மை தரக்கூடியதான் இந்த ஃபோர்ஸஸ் வந்து இருக்கு. ஏன்னா இந்த சக்திகளை வந்து நம்ம கண்கொண்டு பார்க்க முடியாது, ஆனா நம்மளால உணர முடியும். ஏன்னா நிறைய பேர் இப்ப இருக்கிற காலகட்டத்துல இந்த ரேக்கி அப்படிங்கிற விஷயத்த வந்து நிறைய பேர் யூஸ் பண்றாங்க. பலரும் வந்து அவங்க வாழ்க்கையில அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதை பயன்படுத்துறதுனால அவங்க அனுபவிக்கக்கூடிய நன்மைகள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. ரொம்ப அதிகபட்சம்னு தான் சொல்லணும் இதுல. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ரேக்கிங்கிறது ஒரு சாதாரண ஹீலிங் மெத்தட் தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. உடம்பு சரியில்லை அப்படின்னா இந்த ரேக்கி எனர்ஜியை வச்சு நம்மளால நம்ம உடம்பை குணப்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் இருந்தாலும் கூட, இந்த ரேக்கி எனர்ஜியை வச்சு நம்ம வாழ்க்கையினுடைய தரத்தையே முன்னேற்ற முடியும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்லை. ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் வந்து சொல்லணும் அப்படின்னா, ரேக்கில வந்து சோக்குரேன்னு ஒரே ஒரு சிம்பிளை வச்சு நம்மளால நம்ம லைஃபையே வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? கண்டிப்பா நம்ப முடியாது. ஆனா அதுதான் உண்மை. ஏன்னா நம்மளுடைய உடல் எப்பவுமே பல அடுக்குகளா இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், அந்த மாதிரி இருக்கு இல்லையா? இதை வந்து இன்னும் பல வகையா பிரிக்கிறாங்க. பட் என்னன்னா இங்க ரொம்ப சப்ஜெக்டா நம்ம உள்ள போகாம விஷயத்தை மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சோக்குரே அப்படிங்கிற ஒரே ஒரு குறியீடு மட்டும் நம்ம வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை சக்திகளையும் வந்துட்டு இந்த பிரபஞ்சத்திலிருந்து எடுத்து கொடுக்கும். அது எந்த மாதிரி சக்தி, உங்களுக்கு என்ன நீடு, என்ன நீடு இருக்கோ, அதாவது ஹெல்த் வேணுமா, இல்லை வந்துட்டு ஃபினான்ஷியலி க்ரோ ஆகணுமா, இல்லை உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டியை ப்ரூஃப் பண்ணணுமா, இல்லை ரிலேஷன்ஷிப் இம்ப்ரூவ்மெண்ட் வேணுமா, இல்லை ஃபேமிலி வந்துட்டு நல்லா ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருக்கணுமா. ஸோ உங்கள் லைஃப்பில் ஒவ்வொரு ஸ்டெப்ஸும் நீங்கள் மூவ் பண்ணுற ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லேயும் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் கிடைக்கணுமா, இந்த மாதிரி பல வழிகளில் வந்துட்டு இந்த சோக்குரேங்கிற ரேக்கி பவர் உங்களுக்கு யூஸ் பண்ணும். பட் எப்படி பண்ணணுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டா போதும். என்ன மாதிரி இந்த சிம்பிள்ஸை பயன்படுத்தணும், எப்படி இந்த சிம்பிள்ஸை வந்து நம்ம யூனிவர்ஸில் இருந்து நம்ம வந்துட்டு டவுன் இறக்கி கொண்டு வரணும். ஸோ இந்த சிம்பிள்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுனால நமக்கு என்னென்ன ப்ளஸ் வரும், என்னென்ன மைனஸ் சைடு என்ன இருக்குது, ப்ளஸ் சைடு என்ன இருக்குது, ஸோ என்ன பண்ணனா நமக்கு என்ன மாதிரியான இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்துட்டு நமக்கு ரெய்கி கிளாஸஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்து இந்த சோக்ரே அப்படிங்கிற ஒரே ஒரு சிம்பிள், இதுதான் வந்து பேஸ். இந்த பேஸ் வந்து நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களால் உங்கள் லைஃப் ஸ்டைலே உங்களால் மாற்றிட முடியும். ஸோ எத்தனையோ பேர் இந்த ரேக்கிங்கிற இந்த ஜாப்பனீஸ் டெக்னிக்கை வந்து கற்றுக்கிட்டு அவங்க லைஃப்பில் ரொம்ப பெரிய பெரிய விஷயங்களெல்லாம் செஞ்சுருக்காங்க. பட் வந்து உங்களுக்கும் செய்யணுங்கிற ஆசை கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க லைஃப்பில் வந்து தன்னுடைய லைஃப் பர்பஸ் என்ன, நம்ம வாழ்க்கையில் வந்துட்டு நம்ம எதுக்காக இந்த வேர்ல்டுக்கு வந்திருக்கோம், அதர்வைஸ் நம்ம இப்போ இருக்கிற லைஃப் டைமில் நம்ம வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன தடையாக இருக்குது, அந்த தடையை எப்படி பிரேக் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நிறைய பேருக்கு வந்து அது தெரியவே மாட்டேங்குது. ஆனால் நம்ம வந்து ஜென்ரலாக என்ன பண்ணுறோம்னா, நம்ம ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணணும்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா அந்த அச்சீவ்மெண்ட்டை நோக்கி நம்ம வந்து ஒன்றா படிப்போம், ஒன்று உழைப்பை போடுவோம். ஸோ இன்னொன்று வந்து நம்ம கூட இருக்கிறவங்களுடைய உழைப்பை எடுத்து அதில் போடுவோம். இதுதான் நம்ம பண்ணுறது. பட் வந்து கான்செப்ட் என்னன்னா, நம்மளுடைய சக்தி நிலை, நம்மளுடைய ஒளி உடல் அது வந்து பிரைட்டாக இல்லை, அது எனர்ஜெட்டிக்காக இல்லை. அப்போது எந்த இடத்துலையெல்லாம் நீங்கள் ஃபெயிலியர் ஆகுறீங்களோ அந்த இடத்துலையெல்லாம் உங்ககிட்ட பவர் இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த ரேக்கி அப்படிங்கிற இந்த சாப்டர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because ரேக்கி எனர்ஜி அப்படிங்கிறது வந்து ஒரு யூனிவர்சல் ஹீலிங் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறத விட ஒரு மிஸ்டீரியஸ் பவர்னு தான் நம்ம சொல்ல முடியும். அதாவது ரொம்ப ரொம்ப ஒரு கொஞ்சம் அமானுஷ்ய பவர்னு கூட சொல்லலாமே நம்மளுடைய பாஷையில, இல்லைங்களா? ஸோ இந்த மிஸ்டீரியஸ் பவர்ஸை வந்து நம்ம அழகாக யூஸ் பண்ண தெரிஞ்சது அப்படின்னா நம்மளால எதை வேணாலும் அச்சீவ் பண்ணலாம். ஸோ இந்த சோக்ரேங்கிற சிம்பிள் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் ரேக்கி படிச்சிருப்பீங்க.
படிக்காதவங்களும் நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பீங்க. பட் கண்டிப்பாக வந்து படிக்காதவங்களுக்கும் இந்த சிம்பிள் வந்து வேலை செய்யும். இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து இதை நான் ரிவீல் பண்ணுறதுனால இந்த வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்குமே இந்த சிம்பிள் வந்து கண்டிப்பாக ஆக்டிவேட் ஆகும். இது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த சிம்பிளை வந்துட்டு நீங்கள் உங்கள் மைண்ட் செட்டில் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கனாலே போதும். பட் வேறு எதுவுமே நீங்கள் கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. பட் இந்த இப்போ உங்களுக்கு அந்த டிஸ்பிளேல வந்து இந்த சிம்பிள் வரும் உங்களுக்கு. பட் அந்த சிம்பிளை நீங்கள் பார்த்துட்டு அதை உங்கள் மைண்டில் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பண்ணதுக்கப்புறம் நீங்கள் என்ன வேணும், அதாவது உங்களுக்கு வந்து எந்த மாதிரியான நிகழ்வுக்கு என்ன எனர்ஜி வேணும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, இல்லை வேலைக்கு போகிறீங்களோ, இல்லை what ever maybe, நீங்கள் ஈவன் நீங்கள் குக்கிங் கூட பண்ணுறீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபு வீட்டில் குக் பண்ணுறீங்க, இல்லை குழந்தைகளுக்கு டீச் பண்ணுறீங்க, எதுவாக வேணாலும் இருக்கட்டும். பட் ஃபைனல் ரிசல்ட்டுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? குக் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ஃபுட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறக்கும் நல்லா இருக்கணும், கலர்ஃபுல்லாக இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும். பட் சாப்பிட்றவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கும் வந்து அது ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கணும். பட் நல்ல வைப்ரேஷன் இருக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஹெல்த் நல்லா கொடுக்கணும். இதுதான் வந்து குக்கிங்கோட ஃபைனல். அதே போல் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு மார்க் ஸ்கோர் பண்ணணும். அந்த மார்க் ஸ்கோர் பண்ண தகுந்த மாதிரி உங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கணும். இது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா, இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் டீல் பண்ணுறீங்கன்னா அந்த டீலிங் வந்து சக்ஸஸ் ஆகணும். இப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஃபைனல் ரிசல்ட்னு ஒன்று இருக்கும் அந்த டேக்கு. பட் நான் சொல்கிற அச்சீவ்மெண்ட் வந்து நீங்கள் வந்து ரொம்ப லாங் லாஸ்டிங்காக வச்சிருக்கிற கோலுக்கு கிடையாது. பட் இன்ஸ்டண்ட்டாக அந்த அன்னைக்கு ஒரு நாளைக்கு அந்த அன்னைக்கு நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் வச்சுருக்கீங்க, என்ன செய்யணும் உங்கள் வேலையில், அதில் நீங்கள் வந்து கோல் என்ன, அந்த கோலோடைய ரிசல்ட்டை நினச்சி அதுக்கான பவரை கொடுக்கணும்னு இந்த சிம்பிள் கிட்ட கேட்கணும். பட் சாதாரணமாக கேட்டால் போதும். இதுக்கு வரைமுறையெல்லாம் பெருசாக எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் திங் வந்து உங்களை நீங்கள் காம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மென்டலி வந்து மைண்ட் சைடில் உங்களுக்கும் அந்த சிம்பிளுக்கும் ஒரு கனெக்டிவிட்டியை நீங்களா உருவாக்குங்க. இப்போ ஒரு குழந்தைய வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைய வச்சுருக்கீங்க. அந்த குழந்தைக்கு வந்து அந்த குழந்தை வந்து அது பாட்டுக்கு ஒரு பக்கம் உட்காந்துருக்கு அப்படின்னா நீங்க கூப்பிடாம அந்த குழந்தை வராது. நீங்க கூப்பிடணும். நீங்க கூப்பிடாம இருந்தீங்கன்னா அது அது பாட்டுக்கு அது வேலை செய்யும், அதோடைய வேலையை செஞ்சுட்டு இருக்கும். பட் அந்த குழந்தை வந்து எந்த இடத்துக்கு கூப்பிடுறீங்க, எப்படி கூப்பிடுறீங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே போலதான் இந்த சோக்குரே சிம்பிளும். இந்த சோக்குரே சிம்பிளை நீங்க என்ன செய்யணும்னா, என்ன பர்பஸ்க்கு வேணுமோ அந்த பர்பஸை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கான எனர்ஜியை கொடுக்கணும்னு கமாண்டு கொடுத்துட்டு நீங்கள் அந்த சோக்கரே சிம்பிளை இன்வைட் பண்ணி பாருங்க. ஒரு 5 நிமிஷம் அந்த எனர்ஜியோட மெர்ஜ் ஆகிட்டு இருங்க. அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டேக்கான எல்லா எனர்ஜியும் கிடைக்கும். ஸோ சக்ஸஸை நீங்கள் டெய்லி டெய்லி பார்க்க ஆரம்பிப்பீங்க. இப்போ சக்ஸஸ் அப்படின்னா கோடீஸ்வரன் ஆனால் தான் சக்ஸஸ்ன்னு கிடையாது.
எவ்ரிடே டெய்லியும் நீங்கள் வந்து பண்ணுற வேலைகளில் நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுதான் சக்ஸஸ். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட. இப்போது ஹெல்த் வந்து நிறைய பேருக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஹெல்த் ப்ராப்ளம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், ஹார்ட் அட்டாக் நிறைய பேருக்கு வருது, ஹார்ட் ப்ராப்ளம், லங்ஸ் ப்ராப்ளம் வருது. அது போக வந்து பார்த்திங்கன்னா தைராய்டு ப்ராப்ளம் வருது. இந்த மாதிரி தென் வந்துட்டு பேங்க்ரியாஸ், லிவர் இல்லையா, இது எல்லாமே வந்து ஹார்ட்டோட கனெக்டான ஆர்கன்ஸ் எல்லாமே. இந்த வீடியோ வந்து போர் அடிச்சுது அப்படின்னா பட் வந்து நான் சொல்லக்கூடிய கான்செப்டில் வந்து உங்களுக்கு அது புரியலைன்னு அர்த்தம். பட் நான் பேசுறது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபிசிக்கலாக கிடையாது, எனர்ஜி வைஸ் பேசுகிறேன். ஏன்னா ஹீலிங் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு சாப்டர் அது. அதில் நம்ம எந்த அளவுக்கு இந்த எனர்ஜிஸ் வந்து நம்ம வாழ்க்கையை மாற்றுங்கிறது வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் கடந்து போக போக தான் அது புரியும். அதனால தான் சொல்கிறேன், ஒவ்வொரு ஆர்கன்ஸுக்குமே வந்துட்டு தொடர்பு இருக்குது உள்ளுக்குள்ள. இப்போ ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அதே சமயத்தில் வந்துட்டு பேங்க்ரியாஸில் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது பேங்க்ரியாஸ் அப்படிங்கிறது வந்து இன்சுலின் வந்து குறைவாக தான் சுரக்கிறது இல்லையா? ஏன்னா இன்சுலின் குறைவாக சுருக்கிறதுனால குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிடுது, அங்கே டயபெட்டிஸ் வருது. ஸோ டயபெட்டிஸ் இருக்கிறது வந்து எதனால அப்படின்னா ஸ்ட்ரெஸ்னால. அந்த ஸ்ட்ரெஸ் வர்றது எதனால தான், டே டு டே வந்து நீங்கள் நினைக்கிற விஷயங்கள்ல எதுவுமே சக்ஸஸ் ஆகாதனால. ஒன்றா வந்து யாருமே சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஹெல்த்தில் டயட் ப்ராப்ளம் இருக்கும், இல்லை நீங்கள் செய்கிற வேலைகளில் கம்ஃபர்ட் இல்லாமல் இருப்பீங்க, ஃபுல்ஃபில்மெண்ட் இல்லாமல் இருப்பீங்க. இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ள சில கவலைகளை உருவாக்கும். அதே சமயத்தில் யாராவது மேலே இருக்கிற கோபம், அதாவது ரொம்ப வருஷத்துக்கு கோபமாக இருக்கலாம், இல்லை சின்ன வயசுல இருந்த ட்ராமாவாக இருக்கலாம், இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாம் வந்து நமக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் இருக்காங்களேங்கிற அந்த கோபம் கூட இருக்கலாம். இப்படி இந்த ரீசன் கோபம் வர்றதுக்கு பல வகையான ரீசன்ஸ் இருக்கு. ஆனா அது எல்லாம் எங்க ஸ்டோர் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹார்ட் எனர்ஜியில ஸ்டோர் ஆயிடும். அப்படி ஹார்ட் எனர்ஜியில ஸ்டோர் ஆகும்போது என்ன ஆகுது, நம்மளுடைய பிசிக்கல் ஹார்ட்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ரத்தமும் சதையுமா இருக்கும். ஆனா இதெல்லாம் எங்க ஸ்டோர் ஆகும்னா கண்ணுக்கே தெரியாம ஒரு சூக்ஷ்ம உடம்புன்னு ஒண்ணு நமக்குள்ள இருக்கும் இல்லையா, அந்த சூக்ஷ்ம உடம்புல தான் இது ஸ்டோர் ஆகும். அப்போ அந்த சூக்ஷ்ம உடம்பு வந்து இத்தனை தான் அது வந்து தாங்கி பிடிக்கும் அப்படிங்கிறதுக்கு அளவே கிடையாது. ஸோ நிறைய விஷயங்கள்ல மெமரியில போட்டு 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 வச்சிருக்கோம் உள்ளுக்குள்ள. அப்படி போட்டு வைக்கும்போது இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இருக்கிற நிகழ்வுகள், கடந்த காலத்துல இருக்கிற நிகழ்வுகள், இன்னொன்று வந்து உங்க ஆன்செஸ்டர்ஸ் யாருன்னா யாரு ஆன்செஸ்டர்ஸ்னா உங்க மூதாதையர்கள், அவங்க வழியில வந்த நிகழ்வுகள், இன்னொன்று பாஸ்ட் லைஃப்ஸ் உங்களுடைய கடந்த கால பிறப்புகள், இப்படி எல்லாம் வந்து பல இடியாப்ப சிக்கல் எல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்ப இருக்கிற லைஃபையே நீங்க வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அப்போ உங்க ஹார்ட் வந்து எவ்வளவுதான் தாங்கும், அதை தாங்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்போது பிசிக்கல் ஹார்ட்டுக்கு அதோட எஃபெக்ட் வந்து அப்படியே பாஸ் ஆகிடும். அப்படி பாஸ் ஆகும்போது என்ன செய்யுதுன்னா, ஃபிசிக்கல் ஹார்ட் வந்து தன்னுடைய வேலையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நிறுத்த ஆரம்பிக்கும். ஒரு ஃபைன் ஸ்டேஜில் என்ன ஆகும்னா, அது வந்து மெடிக்கல் ரீதியாக அது வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, இல்லை வந்து பிளட் ஃப்ளோ சரியா இல்லை, ஹார்ட் பம்பிங் ஸ்லோவாயிடுச்சு, பிளாக்ஸ் வந்துருச்சு, இப்படி வந்து ஃபிசிக்கல் ரீசன்ஸ் நிறைய வந்துடும். பட் எல்லாத்துக்கும் பின்னாடி கண்ணுக்கு தெரியாமல் இருக்கிறது என்னன்னா எனர்ஜிஸ் தான். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த சோக்குரே அப்படிங்கிற இந்த எனர்ஜியை நீங்கள் வந்து கூப்பிடுறீங்க இல்லையா, இந்த பிக்சர்ல பார்க்குற அந்த சிம்பிள், அந்த சிம்பிளை வந்து நீங்கள் மைண்ட் செட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் சோக்குரே அப்படின்னு கூப்பிடுங்க. இந்த யூனிவர்ஸ்ல இருந்து இந்த எனர்ஜி எனக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எனர்ஜியை கூப்பிட்டு நீங்க வந்து என்னுடைய ஹார்ட் எனர்ஜியை க்ளீன் பண்ணுங்க, க்ளீன் பண்ணட்டும்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் உங்களுக்காக, உங்க ஃபேமிலிக்காக, உங்களுடைய சொந்தங்களுக்காக, உங்களையே வாழ்க்கைய இல்லை நீங்க தான் எல்லாமேன்னு நினைச்சிருப்பாங்கல்ல உங்க குடும்பம் இல்லை உங்களுடைய உறவுகள் இந்த மாதிரி எல்லாம். பட் அவங்களுக்காகவாது நீங்க நல்லா இருக்கணும் இல்லையா? பட் உங்களை விட்டுடுங்க, நீங்க தனிப்பட்ட முறையில எப்படி வேணாலும் நீங்க இருந்துக்கலாம், அதை பத்தி ஒண்ணுமே இல்லை. பட் உங்க குழந்தைகளுக்காக, உங்க வீட்டுக்காக இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது இதை நான் ஒரு ரிக்வஸ்டாக தான் நான் சொல்றேன். ஏன்னா பட் இழப்போடைய வலி ரொம்ப பெருசு எப்பவுமே. அதனால தான் சொல்றேன், இந்த சிம்பிளை நீங்க என்ன பண்ணுங்க, இன்வைட் பண்ணுங்க, கூப்பிடுங்க. சோக்குரேன்னு கூப்பிட்டீங்கனாலே வந்துடும். ஆனா அது வந்ததும் என்ன செய்யணும்னா, என்னுடைய ஹார்ட் எனர்ஜியை க்ளீன் பண்ணக்கூடிய சக்தியை என்னோட உடம்புக்கு கொடுன்னு சொல்லணும். அப்படி கொடுத்து ஒரு 3 மினிட்ஸ் அப்படியே அமைதியா உட்காந்துருங்க. 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, சொக்குரே அப்படின்னு மறுபடியும் இன்வைட் பண்ணுங்க. கூப்பிட்டுட்டு இந்த ஹார்ட்டை வந்து பலப்படுத்தக்கூடிய சக்தியை கொடுன்னு கேளுங்க. ஓகே, பட் இப்போ நான் பேசும்போதே உங்க எல்லாருக்குமே இனிஷியேட் ஆயிடும். எத்தனை பேர் பார்க்குறீங்களோ இந்த வீடியோவை அத்தனை பேருக்கும் இந்த ரேக்கி சிம்பிள் இனிஷியேட் ஆயிருக்கும். ஒருவேளை இந்த ரேக்கி எனர்ஜியை பற்றி இன்னும் நான் நிறைய தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நான் வந்து இந்த யூனிவர்ஸில் இருக்கிற அந்த மாயாஜாலமான அந்த சக்திகளை பற்றி நிறைய விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் என்னோட கிளாஸஸ் அட்டன் பண்ணுங்க. ஏன்னா ரெய்கி கிளாஸஸ்ஸு, இன்னும் வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் எல்லாம் நிறைய இருக்குது. ஸோ டிவைன் பவருங்கிறது வந்துட்டு அது ஒரு வேற மாதிரிங்க, அது வேற லெவல் எனர்ஜி அதெல்லாம். பட் அதெல்லாம் நம்மளால கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நிகழ்வுகள் நடக்கும் நமக்கு. ஸோ அதையெல்லாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளை விட லக்கியஸ்ட் பர்சன் வந்து இந்த பூமியில இல்லைன்னு தான் நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எத்தனையோ பேர் அதையெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, பட் ஆனால் அமைதியாக இருப்பாங்க. பட் நீங்கள் உங்கள் லைஃப்பில் வந்துட்டு நிறைய விஷயங்களை உணரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாச்சும் கிளாஸஸ் எல்லாம் எடுத்துக்கோங்க. பட் என்கிட்டேன்னு இல்லை, எங்கே வேணாலும் நீங்கள் கற்றுக்கலாம். பட் என்னிட்ட வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம். நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து இந்த யூனிவர்ஸை பற்றி புரிஞ்சுப்பீங்க, இன்னும் நிறைய சக்திகளை பற்றியும் புரிஞ்சுப்பீங்க. பட் இந்த சோக்குரேங்கிற சிம்பிள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் உருவாக்குங்கிறது நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தா மட்டும்தான் தெரியும். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாலும் ஒன்றும் இல்லை, முழுசாக பார்த்தாலும் எனக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் என்னன்னா, நீங்கள் இந்த சிம்பிளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா மாற போகிறது உங்கள் வாழ்க்கை தான். உங்களோட வாழ்க்கை மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்தோட வாழ்க்கையும் தான். ஏன்னா இந்த வீடியோவை பார்க்குற யாராக இருந்தாலும் பெரியவங்க தான் கண்டிப்பாக பார்ப்பீங்க, குழந்தைங்க யாரும் பார்க்க போகிறது இல்லை. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது, பெரியவங்க தான் பார்க்கணும். எப்படி இருந்தாலும் ஒரு வீட்டில் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ தாத்தா பாட்டியோ அம்மா அப்பாவோ யாராக தான் பார்க்க போறீங்க, இல்லை காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸோ அப்படி தான் பார்ப்பீங்க. அப்படி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ப்ராக்டிஸை பண்ணுங்க. ரொம்ப ஈஸியான ப்ராக்டிஸ் தான் சொல்லி கொடுத்துருக்கேன். சோக்குரேன்னு 3 டைம்ஸ் சொன்ன உடனே கனெக்ட் ஆகிடும். ஸோ இது வண்டர்ஃபுல் ரேக்கி எனர்ஜி. நீங்கள் எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் இந்த நிமிஷம் உங்கள் எல்லாருக்கும் இந்த ரேக்கி கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அதனால 3 டைம்ஸ் பொறுமையாக கண்ணை மூடி யூனிவர்ஸை வந்துட்டு ரொம்ப லவ் பண்ணி கூப்பிடுங்க. யூனிவர்ஸ் எனக்கு இந்த ரேக்கி பவர் வந்துட்டு நீ எனக்கு கொடுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பண்ணி பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடு இல்லை வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச்சு அப்படியெல்லாம் கிடையாது. இது ரியல் உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு பவர் இது. இந்த சோக்குரேங்கிற ஒரு சிம்பிள். நீங்க என்ன நீடு வேணுமோ என்ன தேவையோ அதை சொல்லி கேட்டீங்கன்னா 100% இது கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து அதை ஃபீல் பண்ணுங்க, அதை உணருங்க. இந்த சோக்குரே சிம்பிள் உங்களுக்குள்ள இறங்கும் போது உங்க உடல்ல ஏற்பட மாற்றங்களை உணருங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே ஸ்டேபிளா இருங்க, அதுக்கப்புறம் அதுவே தானா சரியாயிடும். ஏன்னா நான் இந்த ப்ரோக்ராமே நான் அப்படிதான் செட் பண்ணியிருக்கேன். 3 மினிட்ஸ்க்கு தான் நீங்க கூப்பிட்ட உடனேயே 3 மினிட்ஸ்க்கு தான் அந்த ஃப்ளோவே இருக்கும். அதுக்கப்புறம் அது இருக்காது, கட் ஆயிடும். மறுபடியும் நீங்க எப்போ கூப்பிட்றீங்களோ அப்பதான் அந்த எனர்ஜி கனெக்ட் ஆகும். ஸோ யூனிவர்ஸ்க்கு வந்து அதுதான் கமாண்டு. ஸோ 3 மினிட்ஸ்க்கு நீங்கள் எவ்ரிடே காலையில் உங்களுடைய நாளை தொடங்கும் போது இதை பண்ணிட்டு தொடங்கி பாருங்க. உங்கள் நாள் எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு பாருங்க. ஸோ இவ்வளவு நேரம் உங்களுடைய வேல்யூவபிளான டைமை என்னோட வீடியோ பார்க்கறதுக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் உங்களோட வாழ்க்கை முழுதும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ரொம்ப அழகான டிவைன் பவர்ஸ் பற்றி சொல்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.